அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கண்ணிராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத துவக்கத்தில் கடகராசியில் சஞ்சாரம் செஞ்சிட்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி என்னைக்கு சிம்மமனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷப மனையில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பெயர்ச்சியாகி ஆகி சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ போலாம் கண்ணீராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் பனிரெண்டாம் பாவகத்தில் மறைஞ்சி சஞ்சாரம் செய்கிறார் சூரியனுடைய வீட்டில் உங்க தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான இணைந்து பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செய்கிறார் அதனால மாத முற்பகுதியில எதிலுமே சற்று குழப்பமான மனநிலை இருக்கும் முக்கியமான முடிவுகள் எடுக்கறதுல தடுமாற்றங்கள் இருக்கும் சின்ன சின்ன உடல்நலத் தொந்தரவுகள் உடல் உபாதைகள் இருக்கலாம் தேவையில்லாத விரைய செலவுகள் மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு இருக்கலாம் தேவையில்லாத பண விரயம் மட்டும் இல்லாம தன வருமானத்திலையும் சில தடங்கல்கள் இருக்கலாம் இன்னொன்று உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மனக்குழப்பம் மந்தமான தன்மை ஒரு சிலருக்கு இருக்கும் ஆனாலுமே உங்க ராசிய குரு பகவான் பார்த்து கேது சுபத்துவம் அடையும் காரணத்தினால பெரிய அளவுல கெடுபலன்கள் எதுவும் கேதுவனால உங்களுக்கு இருக்காது குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதியும் காரணத்தினால எடுத்த காரியத்துல குரு உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார் முக்கியமான முடிவு எடுக்கும் சமயத்துல சிந்திச்சு செயல்பட பாருங்க உங்க உள்ளுணர்வு படி நடந்துக்க பாருங்க எந்த விஷயமா இருந்தாலும் உங்க மனசு சொல்றதை கேட்டு நடந்துகிட்டா உங்களுக்கு நல்லது நடக்கும் தன குடும்ப வாக்கு ஸ்தான அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால செலவுகள் வந்தாலுமே அந்த செலவுகளை சுப செலவுகள மாத்திக்க பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவைப்படும் தேவையில்லாத இடங்கள்ல அதிகம் பேசாதீங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க யாருக்கும் அவ்வளவு சீக்கிரமாக வாக்கு கொடுக்காதீங்க ஆனா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து சுக்கரன் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போறார் தனஸ்தானாதிபதி உங்க ராசியில இருக்க போறார் பாக்கியாதிபதி உங்க ராசிலயே சஞ்சாரம் செய்ய போறார் அவர் நீச்சமாய் உங்க ராசியில இருக்க போறார் சுக்கர பகவான் ஆனாலுமே குரு பகவானுடைய பார்வை அந்த நீச்ச சுக்கரன் மீது பதியும் காரணத்தினால நீச்ச சுக்கரனனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவாக குறையும் இருந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே பேச்சு சார்ந்த விஷயங்கள்லையும் வாக்கு சார்ந்த விஷயங்கள்லையும் தனம் சார்ந்த விஷயங்கள்லையும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் நிதானம் கவனம் அவசியம் தேவைப்படும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல பாருங்க என்ன கலத்தரக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் மாத முற்பகுதியில பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதும் மாத பிற்பகுதியில் நீச்சமாக இருக்கிறதும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்களை சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம்ங்கிறத மனசில் வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்தில் சில அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்க தான் செய்யும் முயற்சி ஸ்தானத்தை கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் பார்த்து உங்கள் முயற்சிகளில் சில தடங்கல்களை தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார் ஆனால் உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் குருவோட இணைந்து பாக்யஸ்தானத்தில் குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்கிறதுனாலையும் அந்த முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தையே பார்க்கறதும் தைரிய வீரிய காரகனான செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்தையே பார்க்கறதும் குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா இந்த மூன்றாம் இடத்தை பார்க்கறதும் விசேஷம் அந்நிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வைக்கும் பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சகோதர உறவுகளோடு கடந்த கால காலகட்டங்களில் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் பிணக்குகள் அனைத்தும் நீங்கி சகோதர வகையில நல்ல பாண்டிங் இருக்கும் அனுகூலங்கள் இருக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன வலிமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த விஷயங்களை செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்களோ தடங்கல்கள் இருந்ததோ அது அனைத்தையும் இப்ப எடுத்து செஞ்சு வெற்றி காணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் சுகஸ்தானாதிபதி குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல செவ்வாயோட இணைந்து சஞ்சாரம் செய்கிறார் அதுவும் அஷ்டமாதிபதியான செவ்வாயோட இணைந்து சஞ்சாரம் செய்யறார் நான்காம் அதிபதி தனக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அப்போ சுகபோகத்தை பெருக்கிறதுக்காக கடன் கேட்டா உங்களுக்கு கடன் கிடைக்கும் உதாரணத்துக்கு இடம் பூமி மனை நிலம் வீடு கட்டுறதுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு இந்த மாதிரி அசையும் சொத்து அசையா சொத்து வாங்கறதுக்கு தேவையான கடன் கிடைக்கும் லோன் அப்ளை பண்ணா ஈஸியா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லோன் கிடைக்கும் விவசாய நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் விவசாய நிலம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலும் தாயுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்துல இந்த காலக்கட்டத்தில் சற்று கவனம் கூடுதல் எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் ஏன்னா தாய் ஸ்தானாதிபதியான குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால தாய்க்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் உண்டாகலாம் ஒரு சிலருக்கு தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோட சில கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் ஏன்னா அஷ்டமாதிபதியுடைய குருவுக்கு இருக்கும் காரணத்தினால தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோட ஏதாவது சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஆனா எட்டுக்குரியவன் அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோடு இருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் சொத்து சார்ந்த விஷயம் and the ஃபேஸ் இருந்தவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த கட்டிடம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் யூனிஃபார்ம் போட்டு தொழில் சேரவங்களுக்கும் விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் தீயணைப்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கிறது கிடைக்கும் அதே மாதிரி குரு பகவான் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் காதல் ஸ்தானம் குழந்தை ஸ்தானத்தை குரு பகவான் வான் பார்க்கிறார் அப்போ பூர்வீகம் வகையில கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் அனைத்துக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு விழிவு காலம் பிறக்கும் குழந்தை பாக்கியத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் ஏன்னா குழந்தைக்காரகனான குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஸ்தானத்திலேயே அமர்ந்து குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ குழந்தை பாக்கியம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும் குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும் குழந்தைகளுக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமாக காதல்ல இருந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைத்து காதல் திருமணம் கை கூடக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா ஐந்து ஏழு ஒன்பதாம் இட தொடர்பு இங்க இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பாக்குறார் காதல் ஸ்தானம் ஸ்தானம் பாக்கியஸ்தானம் மூன்றுக்கும் தொடர்பு இந்த காலகட்டத்தில் நேரடியாக ஏற்பட்டிருக்க காரணத்தினால காதல் திருமணத்தில் போய் முடியும் காதல் திருமணம் இந்த காலகட்டத்தில் கை கூடி வரும் ஒன்பது ஐந்தாம் இடம் தொடர்பு குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் இல்ல வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா மனசுல இருந்த ஆசைகள் நிறைவேறும் மன அமைதி கிடைக்கும் மனசுல இருந்த குழப்பங்கள் விலகும் ஆறாம் இடத்துல பஞ்சமாதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்ததிபதியும் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கார் கடன் நோய் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாத பிற்பகுதியில் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் பனிரெண்டாம் பாவகத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவானுடைய பார்வை அந்த சூரியனுக்கும் கிடைக்குது அப்போ சனி சூரியன் தொடர்பு வரும்போது தந்தையுடைய உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் அக்கறை தேவைப்படும் ஏன்னா தந்தை காரகனான சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைய இருக்கார் சனி பார்வை வேற அவருக்கு கிடைக்கும் காரணத்தினாலே தந்தையுடைய உடல்நலத்தில் கவனம் தேவைப்படும் உயரதிகாரிகள் கிட்ட நிதானத்தை அவசியம் கடைபிடிக்க பாருங்க அரசியல்வாதிகளும் பேச்சில் சற்று நிதானத்தை கடைப்பிடிக்க பாருங்க அரசு மற்றும் அரசு காரியங்கள்ல சில தொந்தரவுகள் தடங்கல்கள் இருக்கலாம் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த காலகட்டத்தில் போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க குறிப்பா மாதுப்பேர் பகுதியில கலத்தரஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் கலத்தரசான ராகு இருக்கிறதுனால கலத்தரம் அமையறதுல தடங்கல்கள் திருமணத்துல தடங்கல்களை கடந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனாலுமே அந்த கலத்திர ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிச்சயமா திருமண பாக்கியம்ங்கிறது உங்கள் சுயஜாதகர்ல நல்ல தசாபுத்தி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் கை கூடி வரும் ஏற்கனவே திருமணமாகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும் அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தந்தையோட உடலும் சார்ந்த விஷயங்கள் சற்று கூடுதல் அக்கறை தேவைப்படும் தொழில் ஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத முற்பகுதியில் அவசரப்பட்டு வேலையை மட்டும் விட்டுறாதீங்க புதிய வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க வேறு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை தான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசில் வச்சுக்கோங்க அவசரப்பட்டு தொழில் சார்ந்த வகையிலையும் வேலை சார்ந்த வகையிலையும் எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம் அலைச்சல்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த வகையில் சற்று அதிகமாகவே இருக்கும் வேலை வலுவும் சற்று அதிகமாக தான் இருக்கும் ஆனாலும் வளைவு நெளிவு சுழிவுகளோடு நடந்துக்க பாருங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க பாருங்க அவசரப்பட்டு கோபப்பட்டு முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம் தொழில் சார்ந்த வகையிலையும் வேலை சார்ந்த வகையிலையும் புத்திக்காரகனான புதன் பகவான் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் ராசி அதிபதியும் புதன் பனிரெண்டல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால உங்க அறிவுனால தேவையில்லாத அதிக சிந்தனைகளால யோசனைகளால சில நெகட்டிவான முடிவுகளும் நீங்க எடுக்க வாய்ப்பு இருக்கு அதனால எந்த விஷயமா இருந்தாலும் எந்த முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க ஏன்னா ஏற்கனவே உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ஆனாலும் ஞானக்காரகன் கேது உங்க ராசியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஞானத்தை கொடுப்பார் உங்க உள்ளுணர்வு படி நடந்துக்கோங்க முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தா தகுந்த நிபுணர்கள் கிட்டையோ பெரியவங்க கிட்டையோ உங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையோ ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா புதன்கிழமை தினங்கள்ல பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்